எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to digital Bharathi. So TNPSC exam இல்லை எனி எக்ஸாம் எழுதி ஒரு வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா பெண்களுக்கு ஏற்ற துறை அப்படின்ட்டு எல்லாருமே பொதுவாக கேட்பாங்க. எனக்கும் நிறைய கால் வரும், எல்லாருமே கேட்பாங்க, சார் நான் விமன், எனக்கு இந்த டிபார்ட்மெண்ட் போகலாமா அப்படின்ட்டு. இப்போ வந்து கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நோ ஜெண்டர். இப்போ இருக்கக்கூடிய இந்த நவீன காலத்தில் ஜெண்டர் அப்படின்றது கிடையாது. ஆண் பெண் எல்லாமே ஒன்று தான், எல்லாருமே எல்லா வேலையும் செய்யணும் அப்படின்றது தான். இருந்தாலும் சிலர் கேட்குறாங்க அப்படின்றதுனால சில நீங்கள் பதவி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 4ஓ குரூப் 2ஓ குரூப் 1ஓ எடுக்கிறதுக்கு முன்னாடி ஸோ இந்த ஃபேக்டர்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணி வச்சுருப்பீங்க. இது தகுந்த மாதிரியான ஒரு துறை அப்படின்றத நீங்கள் பாருங்கள். ஸோ என்னென்னா ஆணுக்கும் பெண்ணுக்குமே பெரிய வித்தியாசம் கிடையாது ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அப்படின்றதுல. கூடுதலாக பெண்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா குழந்தைகளை பராமரிக்கணும், குழந்தைங்களை பார்த்துக்கணும் அப்படின்ற எக்ஸ்ட்ரா பர்டன் இருக்கும். ஸோ அதனால் பெண்கள் வந்து சில வேலைகள் கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படின்றத பார்ப்பாங்க. அரசாங்கமும் நிறைய சலுகைகள் கொடுத்துருக்கோம். இப்போ மகப்பேறு விடுப்பு இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க, ஒரு வருஷம் அவங்களால எடுத்துக்க முடியும். ஸோ இது மாதிரி சில சலுகைகள் பெண்களுக்கு இருக்குது. ஸோ இந்த சலுகைகள் நிறைய இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் எது அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ தாங்க இந்த வீடியோ. ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் மொத்தமாக ஒர்க் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா 45% வந்து உமனாக இருக்காங்க, 45% பெண்களாக இருக்கிறாங்க. இப்போ ரீசன்ட் நடக்கிற எக்ஸாமில் 65% பேர் வந்து பெண்கள் தான் இப்போ தேர்வு செய்யப்படுறாங்க. ஒரு மெயின்ஸ் எக்ஸாம் இருந்ததுன்னா, இல்லை ஒன்லி ப்ரிலிமினரி எக்ஸாம் மட்டும்தான் இருக்குதுன்னா அரௌண்ட் ஒரு 50 to 55% பேர் வந்து பெண்கள் அப்படின்றது இருக்காங்க. ஃப்யூச்சரில் இது நிறையாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ நமக்கு விமன் ரிசர்வேஷன் 30% இருக்குது, சரிங்களா? அது இல்லாமல் இவங்களுக்கு வந்து இந்த ஹாரிசான்டல் ரிசர்வேஷன்லேருந்தும் எடுக்கலாம். ஸோ முன்னாடி ரொம்ப நிறையா இருந்தது ரிசர்வேஷன், பெண்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருந்தது. அதை கொஞ்சம் ரீஃபார்ம் பண்ணதுனால இப்போ வரக்கூடிய ஆளுங்க கொஞ்சம் கம்மியாக வராங்க, முன்னாடியோடு கம்மியாக வராங்க. ஸோ ஆண்களோட இப்போயும் கூட அதிகமாக தான் வராங்க. ஓகேங்க. ஸோ எதை வச்சு எதை பேஸ் பண்ணி நான் அந்த டிபார்ட்மெண்ட் எடுக்கிறது அப்படின்றதுக்கான சில இது. So first district selection. So என்னென்னா இதில் ரொம்ப முக்கியமாக இந்த revenue department and rural development RD. So இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அதே மாவட்டத்தில் தான் இருக்கணும். இப்போ நீங்கள் திருமணம் ஆனவராக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் மாவட்டத்திலே நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா ஒரு 15 years 20 years அதே இடத்துல இருக்கலாம். ஒரு டெப்டி தாசில்தாராகவும் இல்லை டெப்டி பிடிஓவாகவும் இல்லை ஒரு தாசில்தாராகவும் பிடிஓவாகவும் நீங்கள் அதே மாவட்டத்தில் பணிபுரியலாம். இப்போ ஏஜ் எனக்கு 23 24 தான் ஆகுது, மேரேஜ் ஆகலை அப்படின்றக்கப்ப நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் எடுத்தீங்கன்னா அந்த மாவட்டத்துக்குள்ளே தான் மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஃபேக்டர் நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். ஸோ அவங்க வேறு வெளி மாவட்டத்தில் இருக்காங்கன்னா நீங்கள் இந்த மாவட்டத்துலேருந்து அந்த மாவட்டத்துக்கு பொதுவாகவே நம்மளுடைய சமூகத்தில் கணவன் வீட்டில் தான் போய் வாழ்கிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து நீங்கள் ஒரு வழி மாறுதலில் தான் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் அங்கே வாங்கிட்டு போகணும். அப்போ உங்கள் சீனியாரிட்டியை நீங்கள் லூஸ் பண்ணுவீங்க. ஸோ இந்த ஃபேக்டர் நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். ஸோ இப்போ ஏதாவது ஒரு ஊரில் இப்போ சென்னை மாதிரியான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வேலை அங்கே தான் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் எடுக்கிறப்பவே சென்னை எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நாளைக்கு பின்னாடி மாற்றணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இல்லை உங்கள் மாவட்டத்துக்கு இப்போ உங்கள் கணவரை மாற்றிக்கிற அளவுக்கு சாமர்த்தியம் இருந்ததுன்னா அதுவும் ஓகே, சரிங்களா? ஸோ இதை நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். ரெவென்யூ அண்ட் ரூரல் டெவலப்மெண்ட் மட்டும் இதுங்க, ஏன்னா இது டிஸ்ட்ரிக்ட் வைஸ் சீனியாரிட்டி. ஸோ மற்ற டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ ட்ரெஷரி டிபார்ட்மெண்ட், ஸ்கூல் எஜுகேஷன் இதுலலாம் உங்களுடைய மாவட்டத்திலேயே பணி கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது.
ஸோ ஏதாவது ஒரு பீரியடில் ஒரு 2-3 வருஷம் வெளியே போயிட்டு வந்துடலாம். மற்றபடி உங்களோட சர்வீஸ் 30 வருஷம் இருக்குது அப்படின்னா அதில் நீங்கள் குறைஞ்சது ஒரு 25 வருஷமாவது உங்கள் மாவட்டத்திலே வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில மாவட்டங்களில் ரொம்ப டிமாண்ட் இருக்கும், சரிங்களா? இப்போ கொங்கு பெல்ட்டில் இருக்கக்கூடிய ஈரோடு, நாமக்கல், சேலம் மாவட்டத்தில் எப்பயுமே அந்த வேகன்சி ஃபுல்லாகவே தான் இருக்கும். ஸோ அது மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ அப்போ நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கோங்க, நீங்கள் ரெவென்யூ அண்ட் ரூரல் டெவலப்மெண்ட் எடுக்கிறதாக இருந்ததுன்னா, ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா maternity leave. So maternity leave வந்து இதுவும் நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. இப்போ தான் எனக்கு குழந்தை பிறந்திருக்கு, இப்போ நான் ஜாயின் பண்ணிட்டேன்னா எனக்கு லீவு எடுக்க முடியுமா முடியாதா? இப்போ நான் வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டு குழந்தை பிறக்குதுன்னா எனக்கு லீவ் தருவாங்களா? ப்ரொபேஷன் டிக்ளேர் ஆச்சு அப்படின்னா எனக்கு லீவ் தருவாங்களா? இது மாதிரி நிறைய கேட்குறீங்க. ஸோ என்ன அப்படின்னா மெட்டர்னிட்டி லீவ் தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷம் தராங்க. இந்தியன் கவர்மெண்ட் 6 மந்த்ஸ் தருவாங்க, ப்ரைவேட்லேயும் 6 மந்த்ஸ் தருவாங்க, இல்லைங்களா? இதில் 1 இயர் தருவாங்க. இப்போ உங்களுக்கு குழந்தை பிறந்து 3 மாதத்தில் நீங்கள் கவர்மெண்ட் ஜாபில் செய்கிறீங்க, இந்த குரூப் 2Aல செய்கிறீங்க, இல்லை குரூப் 4ல் செய்கிறீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய 9 மாதத்தை நீங்கள் லீவாக எடுத்துக்கலாம் வித் பே. ஸோ இது பெரிய அட்வான்டேஜ். அதே மாதிரி இப்போ நீங்கள் வேலைக்கு சேர்ந்து ஒரே மாதத்தில் உங்களுக்கு குழந்தை பிறக்குதுன்னா 12 மாதம் லீவும் உங்களுக்கு வரும் வித் பே. ஸோ இதில் நீங்கள் கிளாரிட்டியோடு இருங்க. கவர்மெண்ட் வேலைக்கு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு வருடம் இந்த குழந்தை பிறக்கிறதுக்காக உங்களுக்கு லீவு தருவாங்க. இது மாதிரி 2 குழந்தை பெற்றுக்கலாம் நம்ம, 2 வருஷம் உங்களுக்கு லீவு கவர்மெண்ட் தராங்க, சரிங்களா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. இப்போ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு, போலீஸ் டிபார்ட்மெண்ட் இதிலெல்லாம் ரொம்ப ஹெக்டிக்காக அதெல்லாம் எதுவுமே கதையே கிடையாது. லீவுனா லீவு தான், இதுக்கு யார் பர்மிஷன் வாங்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. மெடிக்கல் சர்டிஃபிகேட் இருந்தால் போதும், ஓகேங்களா? ஓகே. ஸோ அடுத்து வந்து ட்ராவல் ஃபீல்டு ஒர்க். இப்போ வந்து இதில் வந்து சில ஆடிட் டிபார்ட்மெண்ட், ஆடிட் இன்ஸ்பெக்ஷன் போகக்கூடிய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. Local fund audit department, senior inspector cooperative, அதுக்கப்புறம் HRNC department. So இதெல்லாம் வந்து ஃபீல்டில் போய் நீங்கள் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஹேண்ட்லூம் இன்ஸ்பெக்டர். ஸோ இதெல்லாம் வந்து ஃபீல்டு ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டர், இதெல்லாம் ஃபீல்டுக்கு போய் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ HRNC department அப்படின்னா ரொம்ப பெருசாக இருக்கும். இப்போ மதுரையிலேருந்து நீங்கள் வந்து தேனி, அப்புறம் வந்து திண்டுக்கல் எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அது மாதிரி ட்ராவல் நிறையா இருக்கும். ஸோ ஒரு சிலருக்கு ஃபிசிக்கலாக அவ்வளோ ட்ராவல் செய்வதற்கு ஒரு உடல்நிலை சரியில்லை அப்படின்னா நீங்கள் அதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸில் மட்டுமே ஆஃபீஸ் இருக்கும். இப்போ அசிஸ்டன்ட் போஸ்ட் எல்லாமே ஒரே ஒரு ஆஃபீஸ் இருக்கும். அந்த ஆஃபீஸ்க்கு நீங்கள் டெய்லியும் போயிட்டு வர மாதிரி தான் இருக்கும். வேறு வெளியில் நீங்கள் கேம்ப் போகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது இருக்கும். ஸோ அது மாதிரியான டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணுறதை தவிர்க்கலாம். ஸோ வெளியில் போய் நான் பார்க்கணுமா, அது ஒரு நாளைக்கு ஒரு இடம் போகணும், ஒரு வாரத்துக்கு 2 இடம் போகணும், அது மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ட்ராவல் பண்ணுறதுல அசௌகரியம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு கலெக்டரேட்டில் போய் நீங்கள் ரெவன்யூ அசிஸ்டன்ட் எடுக்கிறீங்கன்னா கலெக்டரேட்டில் ஒரு போஸ்ட் இருக்கும், அந்த சீட் ஒர்க் மட்டும் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அது மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே. ஸோ அடுத்து யூனிஃபார்ம் சர்வீஸ். ஸோ இதில் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட், ப்ரிசன் டிபார்ட்மெண்ட், அதுக்கப்புறம் சோஷியல் டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட், அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், இது எல்லாமே நமக்கு வந்து யூனிஃபார்ம் சர்வீஸில் வரும், சரிங்களா? ஸோ இது வந்து மினிஸ்ட்ரியல் சர்வீஸ்லேருந்து கேண்டிடேட்ஸ் மட்டும் டிஎன்பிஎஸ்சி மூலியமாக ரெக்ரூட் பண்ணுவாங்க. மற்றபடி எல்லாமே டிஎன்யூஎஸ்ஆர்பிலேருந்து ரெக்ரூட் பண்ணுவாங்க. உங்களுக்கு என்னென்னா அவங்க அந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு கீழே தான் அவங்களால ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ உங்களுக்கு அந்த சர்வீஸு ஓகேவா அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஸோ எல்லாத்துலேயுமே 10 to 5:45 தான் இருக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை அப்படின்றது இருக்கும். இப்போ ஒரு கமிஷனர் ஆஃபீஸில் இருக்கீங்க அப்படின்னா கமிஷனர் எப்போ 8 மணிக்கு போகிறாரு அப்படின்னா அது வரைக்கும் அப்டேட் கேட்டிருப்பாங்க அப்படின்னா நீங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் சூப்பரண்டன்ட் இருந்தாருன்னா நீங்களும் இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை பெருசாக இருக்காது. நம்ம இந்த குரூப் 2A உடைய போஸ்ட்டு, அதுக்கப்புறம் குரூப் 2 போஸ்ட்டு, ஒரு குரூப் 1 போஸ்ட்டு, ஒரு 10வது படித்து ஒரு அறிவு இருந்துட்டாவே போதும், இந்த வேலையை நம்மளால் செஞ்சிட முடியும். ஈவன் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஏதாவது ஒரு கலெக்டராக இருந்தாலுமே கூட ஒரு 10வது படித்தா ஒரு அறிவு இருந்தால், ஒரு அனலிட்டிக்கல் எபிலிட்டி இருந்துட்டாவே போதும். இது நமக்கு ப்ரொஃபஷ்னல் கோர்ஸ் கிடையாது. டாக்டரேட் அதாவது டாக்டர் படிச்சுட்டு ட்ரீட்மெண்ட் பார்க்குற மாதிரி கிடையாது. டெசிஷன் மேக்கிங் மட்டும்தான் இங்கே வந்து நமக்கு நிழலில் வரப்போகுது, சரிங்களா? ஸோ அப்போ என்ன ஆகிடும், உங்களுக்கான அறிவு அப்படின்றது அனுபவத்தோடு சேர்ந்து இருந்தது அப்படின்னாவே இந்த வேலையை எல்லாத்தையுமே நம்ம பார்த்துடலாம், ஓகேங்களா? ஓகே. ஸோ அடுத்து வந்து இந்த குரூப் 1 யூபிஎஸ்சி ப்ரிப்பரேஷன். நிறைய பேர் நான் சென்னையிலேயே எடுக்க போகிறேங்க சார், நான் செக்ரட்டரியேட்டில் அசிஸ்டன்ட் எடுக்க போகிறேன், செக்ரட்டரியேட்டில் ஏஎஸ்ஓ எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ ஓகே, ஸோ என்னென்னா இருந்தாலும் ஒரு பேக்கப் அப்படின்றதையும் நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த குரூப் 1 போஸ்ட் வந்து ஒரு வருஷத்துக்கு 30, 40, 50, 60 உங்கள் கேட்டகரிக்கு அவ்வளோதான் வரும். ஸோ அதுக்குள்ளே என்னால் இந்த லட்சக்கணக்கான பேரில் போட்டி போட்டு வர முடியுமா அப்படின்றத பாருங்கள். ஸோ எதனால் நான் சொல்கிறேன் அப்படின்னா, எதனால் நெகட்டிவாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் பணியில் சேர்ந்ததுக்கப்புறம் உங்களுடைய இந்த செயலூக்கம் அப்படின்றது கம்மியாகும். இந்த படிப்பின் மீதானது. இது வரைக்கும் நீங்கள் ஃபுல் டைமாக படிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பணி சூழல் வந்து உங்கள் ஆஃபீஸை நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணி ஆகணும், உங்கள் பாஸை நீங்கள் வந்து அவர் சொல்கிறத நீங்கள் கேட்டாகணும். அப்படின்றக்கப்ப படிப்பதற்கு நிறைய இடைவெளி அப்படின்றது உருவாகும் ஆரம்பத்தில். சரி, அதையும் தாண்டி நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க. மோஸ்ட்லி இப்போ குரூப் 1 போஸ்ட் வாங்கின 50% பேர் வந்து ஏற்கனவே ஏதாவது ஒரு போஸ்ட்டில் இருந்தவங்க தான். ஸோ எதையும் விடாமல் தெளிவாக படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த பணிகள் யூபிஎஸ்சி கூட கிளியர் பண்ணலாம், சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோலாம் போட்டிருப்போம். ஸோ நிறைய பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதுக்காகவேங்க, சரிங்களா? ஸோ இது எல்லாத்தையுமே கன்சிடர் பண்ணி போஸ்டிங் அப்படின்றது எடுங்க. ஸோ ஒர்க் லைஃப் பேலன்ஸ் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நம்மளுடைய ஹிந்து சமூகம், அதாவது இந்திய சமூகம் வந்து இந்த பெண்களால் புனையப்பட்டது. ஸோ அவங்கள வந்து நம்ம வேலை அப்படின்றத இப்போ வந்து எல்லாருமே வேலைக்கு போகிறது அப்படின்றது கட்டாயம் ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ வெஸ்டர்ன் சொசைட்டியில் வந்து 65% உமன் வந்து கண்டிப்பாக வேலைக்கு போவாங்க, 75% மென் வந்து வேலைக்கு போவாங்க. மீதி இருக்கவங்க தான் அன்எம்ப்ளாய்டாக இருப்பாங்க, வயசானவங்களாக இருப்பாங்க, குழந்தைங்களாக இருப்பாங்க. ஸோ இந்த சமூகம் அது மாதிரி வெஸ்டர்ன் சமூகம் மாதிரி மாறிட்டே வருது. ஸோ அதற்கு முதல் படி இப்போ டிஎன்பிஎஸ்சியில் நிறைய வந்து ரெக்ரூட்மெண்ட் அப்படின்ட்டு ஆகிட்டு உள்ளே போகிறாங்க. ஸோ நம்ம உடனே டிராஸ்டிக்காக அந்த சேஞ்ச் அப்படின்றது நடக்காது. கொஞ்சம் சௌகரியங்கள் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டாக இருக்கிறத பார்த்துட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா ஸோ அங்கே போய் உங்களால் ஈஸியாக சர்வை பண்ண முடியும், ஃபேமிலியும் கரெக்டாக பார்த்துக்க முடியுங்க. ஸோ இந்த ஃபேக்டரை மட்டும் நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள், எந்த போஸ்ட் எடுக்கலாம் அப்படின்றத முடிவு பண்ணுங்கள். நன்றி.